Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிட்டு நான் எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா கிட்ட வந்து அவங்க அண்ணன் சொல்கிறாங்க, இங்கே பாரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, ஆதி பாரதியை வந்து பிரிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையும் கிடையாது, நீ எதுவும் செய்ய தேவையில்லை, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். என் தங்கச்சியோட ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு இந்த பக்கம் வந்து மித்ராவோட அண்ணன் வந்து அதிரடியாக வில்லனா மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ணா எனக்கு பார்த்தீங்களா அங்கே நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமாக வந்து ஆதியும் சரி இந்த பக்கம் பாரதியும் சரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு. ஆஃபீஸில் இருக்கோன்னு கொஞ்சமாவது நினப்பு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் சொல்லிட்டேன்ல இன்றைக்கி ஃபங்க்ஷனில் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் நேரம் வந்து நிதானத்தோடு இரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஃபங்க்ஷனுக்கு பார்த்தா கிளம்பி வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து தனியாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தப்போ பாரதி இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் சார் நீங்கள் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு, நிஜமாக தான் சொல்கிறேன் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக மித்ரா வராங்க. வந்தோடனே வந்து அண்ணா இங்கே வா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு என்ன விஷயமா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னமோ இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அங்கே ஆஃபீஸில் பேசிகிட்டு இருந்த மாதிரியே இங்கே வந்து ஃபங்க்ஷனில் சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலே வந்து எனக்கு வந்து எவ்வளோ கோபமும் எரிச்சலும் வருதுன்னு தெரியுமா உனக்கு, அதை சொன்னாவே உனக்கு புரிய மாட்டேங்குதே அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு, பாரதி வந்து சந்தோஷமாக ஆதிக்கிட்ட கடைசியாக பேசிட்டு சிரிக்க போகிறது இது மட்டும்தான், நான் ஒரு மிகப்பெரிய திட்டம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்னென்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயமும் நடக்கும், நீ ஆதியே வந்து பாரதிக்கு அடித்து இந்த ஃபங்க்ஷன்லேருந்து வந்து நீ இவ்வளோ மோசமானவனாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு வெளியில் வந்து இந்த ஃபங்க்ஷனை விட்டு துரத்தி அடிக்கிற போகிறோம், அதை நீ பொறுத்திருந்து தான் பார்க்க போகிற அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னாங்க. அண்ணா அப்படி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறப்ப, இப்போ பாரு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மித்ராவோட அண்ணனுக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவரை வந்து கரெக்டாக கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே இங்கே பாரு நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு ஏற்கனவே ஃபோனில் தகவல் சொல்லிட்டேன்ல அப்படின்னா, ஆ நல்லாவே தெரியும் சார், அந்த அங்கே வந்து ஆதி பக்கத்தில் நின்றுட்டு சிரித்து பேசிகிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு தானே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ஆமாம் அவங்களுக்கு தான் வந்து அந்த ஜூஸை கொடுக்கணும், நான் சொன்னது புரிஞ்சிச்சுல என்ன செய்யணும்னு, ஆ நல்லாவே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அண்ணா நான் நினச்சி கூட பார்க்கலண்ணே, நீ போட்டிருக்க திட்டம் நிச்சயமாக வந்து ஆதி கோவப்பட தான் செய்வான், ஏன்னா ஆதிக்கு வந்து சுத்தமாக அந்த மாதிரி தள்ளாடிக்கிட்டு இருக்கவங்கள பார்த்தாலே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, அவ்வளோதான் விஷயம், இதுக்கு போய் நீ வந்து என்ன செய்கிறோம் எது செய்கிறோன்னு தெரியாமல் ரொம்ப யோசித்து போட்டு குழப்பிக்கிட்டு இருந்திருக்க பார்த்தியா அப்படின்னா, ஆமாண்ணே இப்படி நீ எனக்கு உதவி செய்வேன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமாக நான் வந்து உன்கிட்ட முன்னாடியே சொல்லி இந்த பிரச்சனையை எப்பயோ வந்து சரி செஞ்சுருப்பேன் அப்படிங்கிறப்ப, பாரு என் தங்கச்சியோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வாழணும், அதுக்காக தான் நான் இவ்வளவும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே பேசிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் அவர் வந்து மித்ராவோட அண்ணன் வந்து போயிட்டு வந்து அந்த டம்ளரில் வந்து 2 ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து ஆதிக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக பாரதிக்கு கொடுக்க போகிற சமயத்தில் இந்த பக்கம் வந்து மித்ரா வந்து கவலையோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மித்ரா வந்து அந்த கிளாஸை வந்து எடுத்துடுவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கண்ணை காட்டுறாங்க இந்த பக்கம் மித்ராவோட அண்ணன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதியும் வந்து அதை கவனிக்காமல் அப்படியே வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறமா இந்த பக்கம் ஆதி வந்து ஜூஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காப்புல, இந்த பக்கம் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே. ஆனால் அந்த சமயத்தில் பாரதி வந்து அதை அப்படியே வெறும் கையிலேயே வச்சுருக்கா. அண்ணன் என்னென்ன நடக்குது, கை கெட்டினது வந்து வாய் கெட்டலைங்கிறது இதுதான் பழமொழியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, நீ ஏன் தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் வந்து அங்கே பாரு அவ சாப்பிட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்ணே இனிமேல் வந்து என் காதலை வந்து இப்போ ஆதியோட வந்து யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு நினச்சி சிரிக்கிறாங்க அதுன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் மித்ராவோட தம்பி வந்து எப்படியாவது வந்து நிஷாவை வந்து கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆக மொத்தம் நம்ம இத்தனை வருஷமாக 5 வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தா அவள் இந்த ஊரில் தான் இருக்கா. அப்போ நம்ம வந்து இன்னமும் தீவிரமாக தேடணுன்னா நிச்சயமாக வந்து நம்ம கண்ணில் மாட்டுவா. அப்படி மாட்டினான்னா அவளுக்கு வந்து நான் யாருங்கிறத வந்து காட்டாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணமே அந்த நிஷாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் தெரியாமல் அப்படியே மனசில் நினச்சிட்டு கோவத்தோடு பார்க்குறாங்க. அதோட முடியுது எபிசோடு.